இரத்தமில்லா யுத்தம். Anu Vigneshwari. பெங்களூருவின் அந்த அதிநவீன சொகுசு விடுதியின் இருபத்தி இரண்டாவது மாடியிலிருந்த பிரசிடென்ஷியல் சூட் அறைக்குள் நுழைந்தபோது ஆகாஷுக்கு ஏதோ ஒரு வித்தியாசம் தெரிந்தது. அந்த அறையில் நாட்டின் முன்னணி தொழிலதிபரான ரகுராம் தங்கியிருந்தார். ஆனால் இப்போது அவர் அங்கே இல்லை. அறை உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. ஜன்னல்கள் அனைத்தும் மூடப்பட்டிருந்தன. ஆனால் ரகுராம் இருந்த அறையின் நடுவில் அவரது உடைகள் மட்டும் தரையில் கச்சிதமாக கிடந்தன. வாட்ச், மோதிரம், ஏன் அவர் போட்டிருந்த கண்ணாடி கூட அதே இடத்தில் இருந்தது. மனிதன் மட்டும் காற்றில் கரைந்தது போல மாயமாகியிருந்தார். பவித்ரா ஒரு விசித்திரமான ஸ்கேனரை வைத்து அந்த இடத்தை ஆய்வு செய்து கொண்டிருந்தாள். ஆகாஷ், இது ரொம்ப விசித்திரமா இருக்கு. ரூம்ல எந்த போராட்டமும் நடந்த அறிகுறியே இல்லை. ஆனா என இழுத்தாள். என்ன பவித்ரா, ஏதாவது க்ளூ கிடைத்ததா? ஆகாஷ் மேஜை மேல் இருந்த ஒரு சிறிய பாட்டிலை எடுத்தான். அதில் வெளிரூதா நிறத்தில் ஒரு திரவம் இருந்தது. ஆகாஷ், இந்த ஸ்கேனர்ல ஒரு விஷயம் தெரியுது. அந்த உடைகள் கிடந்த இடத்துல ஒரு விதமான ஆர்கானிக் ஆஷ் படிஞ்சிருக்கு. அதாவது ஒரு மனுஷன் அப்படியே எரிஞ்சு சாம்பலானா எப்படி இருக்குமோ அப்படி. ஆனா நெருப்பு வந்த தடயமே இல்ல. ஆகாஷ் அந்த ஊதா நிற திரவத்தை முகர்ந்து பார்த்தான். பவித்ரா, இது சாதாரண திரவம் இல்லை. இது மாலிகுலர் டிஸ்பிளேசர். ஒரு மனித உடலை திரவமாகவோ அல்லது வாயுவாகவோ மாற்றக்கூடிய ஒரு தடை செய்யப்பட்ட கெமிக்கல் இது. ஆனா இதை செய்ய ஒரு பெரிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு வேணும். திடீரென அந்த அறையின் ஏசி வென்டிலிருந்து ஒரு மெல்லிய சத்தம் கேட்டது. ஒரு சிறிய ட்ரோன் அங்கிருந்து வெளியே வந்து ஆகாஷின் தலைக்கு மேல் நின்றது. அதிலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. ஆகாஷ், இன்னும் அறுபது செகண்ட்ல இந்த ரூம்ல இருக்கிற ஆக்சிஜன் லெவல் ஜீரோ ஆகும். ரகுராம் எங்கேன்னு தெரிஞ்சுக்கணுமா அல்லது உயிரோட வெளியே போகணுமா? அறையின் கதவுகள் தானாக எலக்ட்ரானிக் முறையில் லாக் செய்யப்பட்டன. டிஜிட்டல் திரையில் கவுண்ட் டவுன் தொடங்கியது. ஐம்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஏழு. பவித்ரா பதட்டமானாள். ஆகாஷ், ஜன்னல் கண்ணாடியை உடைக்க முடியாது. இது புல்லட் ப்ரூஃப் கிளாஸ். என்ன பண்ண போறோம்? ஆகாஷ் சிரித்தான். அவன் கையில் இருந்த பாக்கெட்டிலிருந்து ஒரு சிறிய காந்தத்தை எடுத்தான். பவித்ரா, பயப்படாதே. வில்லன் புத்திசாலிதான். ஆனா அவன் ஒரு விஷயத்தை மறந்துட்டான். ஐம்பது, நாற்பத்து ஒன்பது, நாற்பத்தி எட்டு. டிஜிட்டல் திரை இரத்த சிவப்பில் எண்களை குறைத்துக் கொண்டிருந்தது. அறையிலிருந்த ஆக்சிஜன் அளவு குறையத் தொடங்க பவித்ராவுக்கு மூச்சுத் திணறல் ஏற்பட்டது. ஆகாஷ், ஏதாவது செய் என்று தட்டுத் தடுமாறி சொன்னாள். ஆகாஷ் பதட்டப்படாமல் தான் கையில் வைத்திருந்த அந்த சிறிய காந்தத்தை அந்த ட்ரோனை நோக்கி வீசினான். அது சரியாக ட்ரோனின் சென்சார் பகுதியில் ஒட்டிக்கொண்டது. அடுத்த நொடி ட்ரோன் நிலை தடுமாறி தரையில் விழுந்தது. பவித்ரா, இந்த ட்ரோன் தான் இந்த அறையோட ஸ்மார்ட் லாக் சிஸ்டத்தோட கனெக்ட் ஆகியிருக்கு. இதோட சர்க்கியூட்டை ஷார்ட் பண்ணா என்று சொல்லிக்கொண்டே தனது பாக்கெட்டிலிருந்த ஒரு சிறிய மெட்டல் பின்னை எடுத்து ட்ரோனின் உள்பகுதியில் சொருகினான்.
சடசடவென மின்னல் போன்ற பொறி பறந்தது. அடுத்த வினாடி டக் என்ற சத்தத்துடன் அறையின் கதவுகள் திறந்து கொண்டன. ஆகாஷ் பவித்ராவை இழுத்துக் கொண்டு வெளியே ஓடி வந்தான். இருவரும் தாழ்வாரத்தில் விழுந்து மூச்சு வாங்கினார்கள். சற்று நேரத்திற்குப் பிறகு சுதாரித்த பவித்ரா கேட்டாள், ஆகாஷ், ரகுராம் உடம்பு அந்த ஊதா நிற திரவத்தால ஆவியாகிடுச்சுன்னு சொன்னியே, அப்போ அவர் இறந்துட்டாரா? ஆகாஷ் அந்த உடைந்த ட்ரோனை பார்த்தான். இல்ல பவித்ரா, அந்த துணிகள் கிடந்த விதம் ஒரு விஷயத்தை சொல்லுது. ரகுராம் ஆவியாகல, அவர் மாஸ்க் பண்ணப்பட்டிருக்கார். அதாவது அந்த திரவம் மனித கண்களுக்கு தெரியாத ஒரு மாய திரையை உருவாக்குது. அவர் இன்னும் அந்த ரூம்குள்ளேயே தான் இருக்கார், ஆனா நம்ம கண்ணுக்கு தெரியல. பவித்ரா வியப்புடன் பார்த்தாள். என்னது, மனுஷன் கண்ணுக்கு தெரியாம இருக்க முடியுமா? ஆமாம், இது ஆப்டிக்கல் கெமஃப்ளாஜ் டெக்னாலஜி. ஆனா ரகுராமை அங்கிருந்து கொண்டு போக அந்த வில்லனுக்கு ஒரு ஆள் தேவை. அந்த ஆள் இன்னும் இந்த ஹோட்டலை விட்டு வெளியே போயிருக்க முடியாது. ஆகாஷ் வேகமாக ஹோட்டலின் சிசிடிவி அறைக்கு ஓடினான். அங்கே செக்யூரிட்டி கார்டுகள் மயங்கி கிடந்தனர். மானிட்டரில் ஒரு குறிப்பிட்ட கேமரா மட்டும் சிக்னல் இல்லை என்று காட்டியது. பவித்ரா, இதோ பாரு, லிஃப்ட் நம்பர் நாலுல சிக்னல் கட்டாகிருக்கு. ஆனா லிஃப்ட் இப்போ பேஸ்மெண்ட் பார்க்கிங்ல நிக்குது. அவர்கள் இருவரும் பேஸ்மெண்ட் நோக்கி பாய்ந்தார்கள். அங்கே ஒரு கருப்பு நிற ஆம்புலன்ஸ் கிளம்ப தயாராக இருந்தது. அதன் டிரைவர் சீட்டில் இருந்தவன் முகம் ஒரு விசித்திரமான முகமுடியால் மூடப்பட்டிருந்தது. ஆகாஷ் கத்தினான், நிறுத்து! ஆம்புலன்ஸ் நிற்காமல் இவர்களை நோக்கி வேகமாக வந்தது. ஆகாஷ் சாமர்த்தியமாக பக்கவாட்டில் குதித்தான். ஆம்புலன்ஸ் வெளியேறியபோது அதிலிருந்து ஒரு சிறிய காகிதம் காற்றில் பறந்து வந்து ஆகாஷின் காலடியில் விழுந்தது. அதிலிருந்த வாசகம் ஆகாஷை அதிர வைத்தது. ஆகாஷ், உன் அப்பாவை கொன்ற அதே ஊதா நிற திரவம்தான் இதுவும். ஞாபகம் இருக்கிறதா? ஆகாஷின் முகம் கோபத்தில் சிவந்தது. அவனது கடந்த கால ரகசியம் அந்த வில்லனுக்கு எப்படி தெரிந்தது? அந்த குறிப்பை பார்த்ததும் ஆகாஷின் கண்கள் அனலாய் சிவந்தன. பத்து வருடங்களுக்கு முன்னால் ஒரு புகழ்பெற்ற விஞ்ஞானியான அவனது தந்தை ஒரு மர்மமான லேப் விபத்தில் இறந்து போனார். அன்று அவரது உடல் கிடைக்கவில்லை, வெறும் சாம்பல் மட்டுமே மிஞ்சியது. இன்று ரகுராம் மறைந்திருக்கும் விதமும் அதே பாணியில் இருப்பதை ஆகாஷ் உணர்ந்தான். ஆகாஷ், என்னாச்சு? உங்க அப்பா பத்தி இதுல என்ன போட்டிருக்கு? பவித்ரா கவலையுடன் கேட்டாள். பவித்ரா, எங்க அப்பா கண்டுபிடிச்சது மாலிக்யூலர் டிஸ்பிளேசர் இல்ல, அது மாலிக்யூலர் டிரான்ஸ்போர்டேஷன். ஒரு பொருளை ஓரிடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒளியின் வேகத்துல கடத்துற தொழில்நுட்பம். ஆனா அத அவர் உலகத்துக்கு தராம அழிச்சிட்டதா நினைச்சேன். ஆனா யாரோ அத தப்பான வழியில பயன்படுத்துறாங்க. அவர்கள் அந்த ஆம்புலன்ஸை துரத்திக் கொண்டு ஆகாஷின் ஸ்போர்ட்ஸ் காரில் பாய்ந்தார்கள். பெங்களூருவின் டிராபிக் இடுக்கில் புகுந்து ஆகாஷ் காரை செலுத்தினான். பவித்ரா, அந்த ஆம்புலன்ஸ் நம்பர் பிளேட்ட பாரு. அது ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்கும் டிஜிட்டலா மாறுது. இது சாதாரண கடத்தல் கும்பல் இல்ல, ஒரு ஹைடெக் நெட்வொர்க். திடீரென அந்த ஆம்புலன்ஸ் ஒரு பாலத்தின் அடியில் மறைந்தது. ஆகாஷ் அங்கே சென்றபோது அங்கே ஆம்புலன்ஸ் மட்டும் தனியாக நின்றது. உள்ளே யாரும் இல்லை. ஆனால் ஆம்புலன்ஸின் உட்புறம் ஒரு பெரிய லேப் போல மாற்றப்பட்டிருந்தது.
ஆகாஷ், இங்க பாரு. பவித்ரா ஒரு சிலிண்டரை காட்டினாள். அதிலிருந்து அதே ஊதா நிற வாயு மெல்ல கசிந்து கொண்டிருந்தது. ஆகாஷ் சட்டென்று அவளை தடுத்தான். நெருங்கி வராதே பவித்ரா, இது ஒரு டிராப். இந்த வாயு நம்ம மேல பட்டா நாமளும் ரகுராம் மாதிரி மத்தவங்க கண்ணுக்கு தெரியாம போயிடுவோம். ஆனா அதுக்கப்புறம் நாம எவ்வளவு நேரம் உயிரோட இருப்போம்னு தெரியாது. அப்போது ஆம்புலன்ஸில் இருந்த ஒரு ஸ்பீக்கரிலிருந்து சிரிப்பு சத்தம் கேட்டது. வெரி ஸ்மார்ட் ஆகாஷ், உங்க அப்பா பாதியை விட்டுட்டு போன அந்த சூத்திரத்தை ரகுராம் தன்னோட லாக்கர்ல வச்சிருக்கார். அதை எடுக்கிறதுக்கு ரகுராம் உயிரோட இருக்கிறது முக்கியமில்ல, அவரோட ரெட்டினா ஸ்கேன் தான் முக்கியம். இப்போ ரகுராம் என் வசத்துல இருக்கார். இன்னும் அரை மணி நேரத்துல அவரோட கண்கள் என் லேசர் கருவிக்கு முன்னாடி இருக்கும். ஆகாஷ் யோசித்தான். ரெட்டினா ஸ்கேனா? அப்போ ரகுராமோட கம்பெனி லாக்கர்ல ஏதோ ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. ஆகாஷ் சட்டென்று தனது மொபைலை எடுத்து ஒரு நம்பருக்கு டயல் செய்தான். ஹலோ, சைபர் கிரைம், ரகுராம் இண்டஸ்ட்ரீஸோட மெயின் சர்வரை இப்பவே லாக் பண்ணுங்க. அங்க யாரு வந்தாலும் அரெஸ்ட் பண்ணுங்க. மறுமுனையில் ஒரு கணீர் என்ற குரல் கேட்டது. ஆகாஷ், நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே ஒருத்தர் ரகுராமோட லாகின் ஐடியை யூஸ் பண்ணி சர்வர்ல நுழைஞ்சிட்டார். ஆனா அவர் இருக்கிறது பெங்களூர்ல இல்ல, கோவை பக்கத்துல இருக்கிற ஒரு பழைய மில்லுல இருந்து சிக்னல் வருது. ஆகாஷ் பவித்ராவை பார்த்தான். நாம இப்பவே கோவை கிளம்பணும். அந்த வில்லன் அங்கேதான் ரகுராம வச்சு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். அவர்கள் காரை நோக்கி ஓடிய போது திடீரென ஆகாஷின் கார் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. நெருப்பு பிழம்புகளுக்கு நடுவே ஆகாஷும் பவித்ராவும் தூக்கி எறியப்பட்டனர். தூரத்தில் அந்த முகமுடி மனிதன் ஒரு பைக்கில் அமர்ந்து இவர்களை பார்த்து கையை உயர்த்தி பாய் பாய் சொல்வது போல காட்டிவிட்டு மறைந்தான். அதிர்ஷ்டவசமாக ஆகாஷும் பவித்ராவும் கார் வெடிப்பதற்கு சில வினாடிகளுக்கு முன்பே தூக்கி எறியப்பட்டதால் உயிர் தப்பினர். ஆனால் ஆகாஷின் தோளில் பலமான காயம். ஆகாஷ், உங்களுக்கு ரத்தம் வருது, பவித்ரா பதறினாள். பரவாயில்ல பவித்ரா, இது வெறும் கீறல்தான். ஆனா அந்த வில்லன் நம்மள கொல்ல நினைக்கல, எச்சரிக்கிறான். நாம கோவைக்கு போகணும், அதுவும் இப்பவே. அடுத்த சில மணி நேரங்களில் ஒரு தனியார் ஹெலிகாப்டர் மூலம் கோவை மாநகரின் எல்லையில் இருக்கும் அந்த பழைய சூர்யா டெக்ஸ்டைல் மில் அருகே வந்து இறங்கினார்கள். நள்ளிரவு நேரம். கோயம்புத்தூரின் இதமான குளிர்காற்று இப்போது மரண பயத்தை கூட்டியது. ஆகாஷ் கையில் ஒரு நவீன தெர்மல் விஷன் கண்ணாடியை மாட்டிக்கொண்டான். பவித்ரா, இந்த மில்லுக்குள்ள மின்காந்த அலைகள் அதிகமா இருக்கு, கவனமா இரு. அவர்கள் மெல்ல மில்லிற்குள் நுழைந்தனர். அங்கே இயந்திரங்களுக்கு நடுவே ரகுராம் ஒரு நாற்காலியில் கட்டப்பட்டிருந்தார். அவர் கண்கள் கட்டப்பட்டிருந்தன. அவருக்கு முன்னால் ஒரு பெரிய லேசர் இயந்திரம் அவரது கண்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. ரகுராம் சார்! பவித்ரா ஓடினாள். நில்லு பவித்ரா, அது டிராப்! ஆகாஷ் கத்தினான். திடீரென மில்லின் விளக்குகள் அனைத்தும் எரிந்தன. மில்லின் மேல்தளத்தில் அந்த முகமூடி மனிதன் நின்றிருந்தான். அவன் மெல்ல தனது முகமூடியை கழற்றினான். ஆகாஷ் அதிர்ச்சியில் உறைந்து போனான். நீயா? சாத்தியமே இல்லையே!
அங்கே நின்றது ஆகாஷின் அப்பாவிற்கு மிகவும் நெருக்கமான உதவியாளர் டாக்டர் பிரகாஷ். பத்து வருடங்களுக்கு முன்பு விபத்தில் இறந்துவிட்டதாக சொல்லப்பட்டவர். ஆமாம் ஆகாஷ், நானேதான். உன் அப்பா கண்டுபிடிச்ச அந்த மாலிகுலர் டிரான்ஸ்போர்டேஷன் ஃபார்முலாவை ரகுராம் திருடிட்டான். அதை திரும்ப எடுக்கத்தான் இந்த நாடகம். ரகுராமோட கண்ணுல இருக்கிற அந்த ஐரிஸ் டேட்டாவை எடுத்தா அந்த ஃபார்முலா இருக்கிற டிஜிட்டல் லாக்கரை திறந்திடலாம். பிரகாஷின் குரலில் வெறித்தனமான சிரிப்பு இருந்தது. அதுக்காக ஒரு மனுஷனை கொல்லுவீங்களா? பவித்ரா கோபமாக கேட்டாள். இவன் மனுஷனே இல்ல பவித்ரா. உன் அப்பாவோட லேப்ல தீ வச்சதே இந்த ரகுராம் தான். உன் அப்பா சாக காரணமே இவன்தான், பிரகாஷ் கத்தினான். ஆகாஷ் குழம்பினான். ஒரு பக்கம் அப்பாவை கொன்றவன், இன்னொரு பக்கம் அதே அப்பாவின் கண்டுபிடிப்பை தவறாக பயன்படுத்தும் ஒரு வெறியன். ஆகாஷ், முடிவெடு. இப்போ இந்த லேசர் ரகுராமோட கண்ணை துளைக்கப் போகுது. இவன் செத்தா உன் அப்பாவுக்கு நீதி கிடைக்கும். ஆனா அந்த ஃபார்முலா எனக்கு கிடைக்கும். நீ யார சூஸ் பண்ண போற? பிரகாஷ் ஒரு ரிமோட் பட்டனை அழுத்த லேசர் ரகுராமின் கண்களை நோக்கி நகர்ந்தது. ரகுராம் கதறினார். ஆகாஷ், என்ன மன்னிச்சிடு. உன் அப்பா கண்டுபிடிச்சது அழிஞ்சு போக கூடாதுன்னு தான் நான் அதை மறைச்சு வச்சேன். அது பிரகாஷ் கையில கிடைச்சா உலகமே அழிஞ்சிடும். அப்போது ஆகாஷ் கவனித்தான். அந்த லேசர் இயந்திரத்தின் அடிப்பகுதியில் ஒரு சிறிய ஊதா நிற திரவ குப்பி இருந்தது. அதுதான் அந்த முழு இயந்திரத்தையும் இயக்கும் எரிபொருள். ஆகாஷ் தனது கையில் இருந்த ஒரு சிறிய ஸ்டீல் பேனாவை எடுத்து குறிபார்த்து அந்த திரவ குப்பியை நோக்கி வீசினான். சடார்! குப்பி உடைந்து அந்த ஊதா நிற வாயு மில் முழுவதும் பரவத் தொடங்கியது. ஆகாஷ், என்ன பண்ணிட்ட? இப்ப நாம எல்லாரும் மாயமாகிடுவோம், பிரகாஷ் அலறினான். ஆனால் ஆகாஷ் பவித்ராவின் கையை பிடித்துக்கொண்டு ஓடினான். இல்லை பிரகாஷ், நீங்க தப்பா கணக்கு போட்டுட்டீங்க. என் அப்பா கண்டுபிடிச்ச அந்த திரவம் ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் ஆவியாகாது, அது உறையும். ஃப்ரீஸ். ஆகாஷ் கையிலிருந்த ஒரு தீயணைப்பு கருவியை எடுத்து அந்த வாயுவின் மீது அடித்தான். அடுத்த நொடி அந்த ஊதா நிற வாயு ஒரு பெரிய பனிக்கட்டி போல அந்த இடத்திலேயே உறைந்து பிரகாஷையும் அந்த இயந்திரத்தையும் அப்படியே சிறைப்பிடித்தது. போலீஸ் வந்து பிரகாஷை அந்த பனிக்கட்டி சிறையிலிருந்து மீட்டு கைது செய்தது. ரகுராம் காயங்களுடன் தப்பினார். அவர் அந்த ரகசிய ஃபார்முலாவை அரசிடமே ஒப்படைப்பதாக வாக்குறுதியளித்தார். விடியற்காலையில் கோவை ரயில் நிலையம் அருகே டீ குடித்துக் கொண்டிருந்தான் ஆகாஷ். ஆகாஷ், உங்க அப்பா கண்டுபிடிச்சது உலகத்தை காப்பாத்திடுச்சு. ஆனா பிரகாஷ் சொன்னது உண்மையா? ரகுராம் தான் உங்க அப்பாவ. பவித்ரா பாதியில் நிறுத்தினாள். ஆகாஷ் தூரத்தில் உதயமாகும் சூரியனை பார்த்தான். சட்டம் தன் கடமையை செய்யும் பவித்ரா. ஆனா ஒரு விஷயம், அந்த பனிக்கட்டிக்குள்ள பிரகாஷ் இருக்கும்போது அவர் காதுல ஒன்னு சொன்னேன். எங்க அப்பா சாகல, அவர் எங்கேயோ உயிரோட தான் இருக்கார். அதை தேடி கண்டுபிடிக்கிறது தான் என்னோட அடுத்த மிஷன். அவன் மொபைலில் ஒரு புதிய மெசேஜ் வந்தது. அதில் ஒரு பழைய லேபின் புகைப்படம் இருந்தது. கீழே ஒரு வரி: தேடுதல் தொடரும்.